கடந்த பிப்ரவரி மாதம் நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவங்கினார். சமூகம் சார்ந்த இந்த நீட், கள்ளச்சாராயம் பல இதுக்கு சமூகம் சார்ந்த பேசி கொண்டு வருகிறார். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கும் நிகழ்ச்சியிலே முதல் மாநாட்டை பற்றி பேசி அறிவித்தார். மாநாடு நடத்த பல இடங்களில் தேர்வு செய்தார்கள். மதுரையில் நடத்தலாம் என்று நினைத்தார். மதுரையில் மாநாடு நடத்திய முன்னாள் தலைவர்களை நினைவு கூர்ந்து பார்த்து மதிமுக வைகோ, கேப்டன் விஜயகாந்த், சமத்துவ கட்சி தலைவர் சரத்குமார் பெரிய பெரிய அளவில் ரீச் ஆகவில்லை என்று நினைத்த விஜய் திருச்சியில் நடத்தினால் என்று முடிவு செய்துள்ளார். திருச்சியில் பிரதமர் மோடி, ஜெயலலிதா, பல தலைவர்கள் நடத்தி பல வெற்றிகளை கண்டார்கள். அதனால் திருச்சி பொன்மலைப்பட்டி GK garden நடத்தினால் திருப்புமுனையாக இருக்கும் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நினைத்திருக்கிறார். இதற்காக கட்சி நிர்வாகிகளிடம் வாகனம் நிறுத்துவதற்கு பாத்ரூம் வசதி, மற்ற அனைத்து இடங்களையும் தேர்வு செய்துள்ள விஜய் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.